Hi hello friends, welcome back to our channel Foodie Prabu. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தேனாம்பேட்டில் இருக்கோம் கைஸ். தேனாம்பேட்டில் கயல் மீன் உணவகம் அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். அப்படின்ற என்னடா என்னாச்சு? இந்தா நீ எடுத்துட்டு போ, நான் வரேன். இன்ட்ரோ எடுக்கிறப்ப தான்டா வந்து எட்டி பார்ப்பான் அந்த மாதிரி. அது வந்து சொல்ல வேண்டியதாண்டா, எட்டி பார்க்குறியடா. ஹீரோயினா நீ? கூட்டமாக இருக்கா இல்லை ஓகேவா? கூட்டம் வரப்போ அதே அப்புறம் உனக்கு தெரியும் தெரியுமா? ஓகே, ஆ சூப்பரா. So hi hello friends, welcome back to our channel Foodie Prabu. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தேனாம்பேட்டில் இருக்கோம் கைஸ். தேனாம்பேட்டில் கயல் மீன் உணவகம் அப்படின்ற ஒரு உணவகத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டும் ஒரு ப்ரைவேட் செக்டாரும் டைஅப்பில் பண்ணுற ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்னே சொல்லலாம். எஸ், நம்ம தமிழ்நாடு ஃபிஷரி டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் ஒரு ப்ரைவேட் செக்டாரும் டைஅப் பண்ணி இந்த ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஹைலைட்டாக என் கண்ணை கவர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஃபிஷ் மீல்ஸ். ஒரு அந்த பிளேட்டிங்கே பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ ஏ வாங்க போகலாம். நல்லா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஐல ஃபிஷ் ஃப்ரை, எனக்கு ஃபிஷ் ஃப்ரைலே பிடிச்சது ஐல ஃபிஷ் ஃப்ரை நூறு, பிரான் தொக்கு, பிரான் தம் பிரியாணி. ஆஹா, தம்முன்றதே சூப்பரான மேட்ராச்சு. அதாவது பிரான் தம் அப்படின்னாலே சரியான மேட்ரு. வாங்க போகலாம். இதுதான் அந்த ஷாப்பு, இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டு. நான் போலீஸ் போகிறாப்புல, நமக்கு எதுக்கு திருடன் தான் போலீஸை பார்த்து பயப்படணும், நம்ம ஏன் பயப்படணும்? ஸோ வெளியே வந்து மெனுலாம் போட்டிருக்காங்க கைஸ். பரவாயில்ல, பப்ளிக் வந்து வெளியே வந்து பார்த்துட்டு உள்ளே வரட்டோன்னு. வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். மீன் குழம்பு சோறு, ஆஹா இந்த மாதிரி சொல்கிறது தான் எனக்கு பிடிக்குமே. மீன் குழம்பு சோறு கைஸ் எயிட்டி ருபீஸ். மீன் சாப்பாடு ஒன் எயிட்டி, இறால் சாப்பாடு ஒன் எயிட்டி. இங்கே நின்று இருந்தால் டைம் ஆகிடும். வாங்க மேலே போகலாம். ஆல்ரெடி ஒருத்தன் அந்த மாதிரி வந்து கூட்டமாக வந்துட போகுது வாங்க அப்படின்ட்டு போகலாம். என்னென்ன இருக்குன்றதை ட்ரை பண்ணலாம். ஏய், வீடியோ எடுக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறியா நீ? பேசிட்டியாடா? என்ன ட்ரை பண்ணுறோம்? இவர் தானே Partha Sarathi. Guys, this is restaurant guys. இந்த மாதிரி தான் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. ம் அவங்கக்கிட்ட ஐல ஃபிஷ், வஞ்சரம் ஃபிஷ், அதுக்கப்புறம் ஸ்குவிட்டு, ப்ரானு, ரைஸு, கருவாடு தொக்கு இருக்குது. ஸோ அதையும் ட்ரை பண்ணலாம் வாங்க. ஸோ கைஸ், உள்ளே வந்து என்ன பார்த்தீங்கன்னா அவங்க பரிமாறுற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெளியே வச்சு எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க. பிளேட் வந்து சூப்பராக இருக்குது கைஸ். அந்த எயிட்டி ருபீஸ் பிளேட்டில் என்னென்ன இருக்குன்னா ஒரு கீரை கூட்டு இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கருவாடு தொக்கு இருக்குது, ரசம் இருக்குது, சாம்பார் இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, ரைஸ் இருக்குது. ஸோ இது இதெல்லாம் சேர்த்து வெறும் எயிட்டி ருபீஸ் தான். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அயில மீன் வறுவல் இருக்குது. எத்தா உடஞ்சிருவான், ஆனாலும் எடுப்பேன்டா. ஸோ ஒரு அயில மீன் வறுவல் நல்லா தவா ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஆயிலில் போடல, ஏன்னா மேலே அந்த மசாலாலாம் முட்டிகிட்டு இருக்கு.
அண்ட் அதை தாண்டி நான் எறாவும் கடம்பாவும் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி இருக்குன்னு அவங்க என்கிட்ட சொல்லலை. அப்படியே தொக்கு கைஸ், அப்படியே நக்குன்னு இருக்குது, சும்மா தழுப்பாக இருக்குது. ரெண்டுமே ரைஸில் பரட்டி சாப்பிட்ற மாதிரி. நான் கூட ஃப்ரைனா அந்த தொ கூட்டு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க தொக்காவே வச்சுருக்காங்க, அது பக்கா. ஸோ இப்போ நம்ம ட்ரை பண்ணுவோமா? எடுத்தோன்னே சாம்பார் ட்ரை பண்ணுவேன் நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் எல்லாமே ட்ரை பண்ணுவேன். சாம்பார், ரசம், மீன் குழம்பு. மீன் குழம்பு பார்க்குறதுக்கு செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. ஆமாம், நல்ல கலராகவும் இருக்குது. ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட கருவாடு தொக்கு, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேனே. அந்த மீல்ஸில் அவங்க கருவாடு தொக்குன்னொன்னே என்னை டெம்ப் பண்ணிடுச்சு. ஸோ let's eat கருவாடு தொக்கு ஃபஸ்ட். நெத்திலி கருவாடு பார்க்குறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே தொக்கை எடுத்து பா மிளகாவோட போட்டிருக்காங்க. நல்ல ரைஸில் போட்டோன்னு அதோட கலரே வந்து நல்லா டெம்டிங்காக இருக்குது கைஸ். இது நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் அதில் இருக்க அந்த புளிப்பு காரம், அந்த கருவாடுக்குன்னே இருக்க வாசம், இது எல்லாம் சேர்ந்து என் நாக்கில் பட்டோன்னே அப்படியே அந்த ட்ரூலாவும் சொல்லுவாங்கள்ல, நீர் குமிழிகள் தான் அப்படியே வெளியே வருது. டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் வேக்க போகிறானுங்க இப்போ தான். ம் நல்ல ஒரு காரசாரமான கருவாட்டு தொக்கு கைஸ். ரசத்துக்கு பயங்கரமாக இருக்கும். அண்ட் அதில் இருக்க அந்த கருவாடு வாசனையும் அருமையாக இருக்குது. அப்பா செம்ம காரம். இந்த காரத்தை அடக்கிறதுக்கு தான் சாம்பார்னு ஒருத்தன் இருக்கான். அவன் பேர் வேணால் சாம்பாராக இருக்கலாம், ஆனால் அவன் ரொம்ப முக்கியமானவன். மோசமானவன்லேயும் முக்கியமானவன் இந்த சாம்பார் தான். சாம்பார் பார்க்க நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சாம்பார்லாம் சாப்பிட்டு ஆதி காலத்தில் சாப்பிட்டது. எஸ், சாம்பார் வித் அவங்களோட கீரை கூட்டு. எனக்கு கீரை கூட்டு ரொம்ப பிடிக்கும். அது உங்களுக்கு நிறைய பேர் நம்ம ஃபா சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். கீரை கூட்டு சாம்பார். ம் நல்லா சாம்பார் சாப்பு சாம்பார் ஷார்ப்பாக இருக்குது. என்ன அப்புறம் பே சாம்பாரெல்லாம் ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்கிறேன்னு நினைக்கலாம். அது நல்ல சாம்பார்னா எனக்கும் தான் கைஸ் பிடிக்கும். சாம்பாருன்றது நம்ம ஒருத்தவங்களை திட்டினோன்னா கூட டேய் சாம்பார் மாதிரி பண்ணாதான்னுவோம், டேய் சரியான சாம்பார் ராவன்னு சொல்லுவோம். அப்படி கிடையவே கிடையாது. சாம்பாருக்கும் வந்து நல்ல நல்ல சாம்பார்லாம் ஒரு முக்கியமான மேட்ரு தான். டேஸ்டியாக இருக்குது சாம்பார். அண்ட் உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா, சாம்பார் கூட சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டா எந்த அளவுக்கு நல்லா இருக்குமோ அந்த மாதிரி எறாவும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ எறா, இந்த எறா என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு கைஸ். பா செம சுட சுட இருக்குது. இந்த எறா தொக்க பாருங்களேன் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. ஆஹா ஆஹா, கருவேப்பிள்ளை, ம் இன்னும் மிதக்க மிதக்க இருக்க ஒரு எறா தொக்கு கைஸ். எறாவோட எடுத்து செம்ம சாப்பிட்டு தொடுறப்ப அந்த டேஸ்டியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த குட்டி எறா தான் டேஸ்ட் கொடுக்கும் இந்த மாதிரி தொக்குக்கு. கரெக்டாக அதை போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ சாம்பாருக்கும் எறா தொக்குக்கும் ஒரு மாதிரி யோசிக்க முடியாத காம்போ இது, ஆனால் நல்லாயிருக்கும்.
ஆமாய்யா பா ஐயோ மொரட்டு காம்பினேஷன். வந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படி சாப்பிடுங்க. சாம்பார் ஊற்றி எறா தொக்கு வச்சு சாப்பிடுங்க. மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது, பிளாஸ்ட் ஆகுது அந்த சாம்பாரில் இருக்க அந்த பருப்பு ப்ளஸ் இந்த தொக்கு. இப்போ அப்படியே அந்த சாம்பாரோட சேர்த்து அந்த தொக்கு, எனக்கு இந்த பிரான் தொக்கு தனியாகவே போட்டு சாப்பிடணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு பிரான் தொக்கு தனியாக பார்க்குறப்பே செம்மையாக இருக்குது. ஸோ ஒரு மாதிரி நல்ல கலர், எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது. அம்மா செய்கிறது இந்த கலரில் தான் வரும், இதே கன்சிஸ்டன்சியில் தான் பண்ணுவாங்க. நம்மளோட அம்மாவோட எறா தொக்கு வீடியோ சரியான ரீச்சு. நிறைய பேர் வந்து இதை இப்போ வரைக்குமே எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, ப்ரோ அந்த ரெசிபி பார்த்து நான் வீடியோ வீ வீட்டில் சமைச்சேன், என் ஹஸ்பண்ட்லாம் என்ன ரொம்ப பாராட்டுறாரு அப்படின்னு. அப்போ தான் யோசிச்சேன், இத்தனை வருஷமாக ஹஸ்பண்ட் பாராட்டவே இல்லை போல அவங்கள அப்படின்னு, ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஆனால் உண்மை என்னென்னா, அந்த பிரான் தொக்கு வீடியோ அவ்வளோ பேர் செஞ்சு பார்த்து நல்லா இருந்தது. அந்த அளவுக்கு இருக்கும் அம்மாவோட பிரான். ஸோ எனக்கு அம்மா பிரான் தொக்கு தாண்டி எங்கே போய் சாப்பிட்டாலுமே அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது, லைக் தொக்கா சாப்பிட்றப்ப. பட் இது ஓரளவுக்கு அதை மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ எஸ், இப்போ அப்படியே எடுத்து என்ன பண்ணுறோம், பெரட்டுறோம். மூணு பானை பேட்சாக எடுத்து இப்படி போட்டு ரைஸில் போட்டு நல்லா பெரட்டி. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த வருஷத்துக்குள்ளே ஒரு பெரிய சம்பவம் பண்ணோம், அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. ஸோ நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்க, இல்லை ரொம்ப நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடா போடா, ப்ரான் தொக்கு கையில் எடுத்து நக்கு, செம்ம டேஸ்ட். அதில் இருக்க காரம், ப்ரான் ஓவர் குக் ஆகலை, அந்த வெங்காயம் நல்லா கேரமலைஸ்டாக இருக்குது, ரொம்ப நேரம் வதக்கியிருக்காங்க, அது ஹைலைட்டாக இருக்குது. அப்பளம் மட்டும் மிஸ் ஆகுதுடா. அப்பளம் இருந்ததுன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஏன்டா இவ்வளோ இருந்து உனக்கு அப்பளம் கேட்குதுன்றீங்களா? அது உள்ளே இருக்கும் அப்படிதான். ம் சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ், இப்போ வந்து கடம்பா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கடம்பா ரசம் சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ம் மீன் குழம்பு இல்லை மீன் வறுவல். ஆ மீன் குழம்பு ரொம்ப திக்குன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப தண்ணின்னு சொல்ல மாட்டேன், கரெக்டாக இருக்குது. தேங்காய் போடாத மீன் குழம்பானா. ஸோ நான் எந்த அளவுக்கு பிரியாணி வெறியணும் அந்த அளவுக்கு மீன் கோழி மீன் குழம்பு வெறியணும். எனக்கு மீன் குழம்பு மட்டும் ஒருத்தவங்க நல்லா வச்சு கொடுத்துட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு வந்து அவங்க என்ன கேட்டாலும் செய்வேன். அந்த அளவுக்கு ஒரு அடிக்ட்டு. பார்ப்போம். வா வா, நல்ல ஒரு சென்னை ஸ்டைல் மீன் குழம்பு கைஸ். இதை நான் எப்படி சென்னையில் எதாவது இல்லாதவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா, அதில் நல்ல மீன் வாசம் இருக்கும், புளிப்பு இருக்கும், காரம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஒரு அப்படி இருக்கும். புரிஞ்சுதா? புரியாது இல்லை, நான் புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம தேங்காய் அரைச்சி போட்டா அதுல ஒரு சட்டில சட்டிலா இருக்கிற மாதிரி தோணும். மீன் குழம்பு புளிப்பு இருக்கும். நம்ம தூக்கலா காரம் போட்டாதான் அது ஒரு நல்ல காரமே தெரியும். பட் இந்த மாதிரி குழம்பு அப்படி இல்லவே இல்லை. பயங்கரமான மீன் வாசனை வரும். நான் எனக்கு உங்களுக்கே தெரியும், நான் அந்த ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் ஃபுட்லலாம் போய் சாப்பிட்றப்ப எதுக்காக போவேன்னா இந்த மாதிரி ஒரு மீன் குழம்புக்காக தான் போவேன். அதே மாதிரி இருக்கு. நல்ல ஒரு நம்ம பெசன்ட் நகர், மெரினா அந்த மாதிரி போய் சாப்பிடுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. எஸ், கரெக்டாக சொல்லிட்டேன், இப்போ புரியும் உங்களுக்கு. இப்போ மீன் குழம்பு கூட ஐல மீன் வறுவல் என்னோட பர்சனல் ஃபேவரட்டான ஐல மீன். ஏன்னா ஐல டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது. எனக்கு வஞ்சரம் பிடிக்குமா ஐல பிடிக்குமான்னு கேட்டால் கூட நான் ஐல தான் சொல்லுவேன். ஏன்னா அதில் ஐலையில் ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அது கூட இவங்க ஒரு மசாலாவும் அப்ளை பண்ணியிருக்காங்க. முள்ளு அப்ளை பண்ணாமல் இருக்கு பாரு மேலே. எஸ், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்ல ஒரு காரசாரமான ஆள், ஒரு வீரமான ஆள்னா நீங்கள் வந்து இங்கே காரசாரமாக சாப்பிடலாம். நல்ல காரம், நல்ல ஐயான் மசாலா. ஃபிஷ்ஷை வந்து தவா ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது கைஸ் மீன். அந்த அளவுக்கு சூப்பர் சாஃப்டாக இருக்குது. அதில் மீனும் செம்ம ஃப்ரெஷ்ஷு கைஸ், நல்ல ஃப்ரெஷ் கேட்சு ஃப்ரெஷ் கேட்சு. அந்த அந்த மசாலா மசாலா தான் தூக்கி செய்யுது. இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே எடுத்து முள்ளு இருக்கான ஒரே ஒரு வாட்டி செக்கிங்கை போட்டு அப்படியே மீன் குழம்புக்குள்ள வச்சு அப்படியே மூடி ஐல மீன் நல்லா சென்னை ஸ்டைல் மீன் குழம்பு. ஒரு பெரிய பைட்டாக போயிடலாம். ம் ஒன் எயிட்டி தாராளமாக கொடுக்கலாம். நல்லா வேர்க்க வேர்க்க சாப்பிட்றேன்டா ரொம்ப நாள் கழிச்சு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அப்படி செய்கிற ஒரு ஸ்பைசினஸ் இருக்குது அதில். ஆனாலும் என்ன மாதிரி ஒரு ஸ்பைசி ஃபுட் லவருக்கு வந்து இந்த மாதிரி காரமாக சாப்பிட தான் பிடிக்கும். இல்லை எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ காரமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் திரும்ப திரும்ப சாப்பிட சொல்லுதே மனம். அதிகமாக காரம் சாப்பிட மாட்டீங்கன்னா ஓ வித் சாம்பார். இப்போ தெரியுது அதே எல்லாரும் சாம்பார் சொல்கிறாங்கன்னு. அதுதான் மேட்ரு. கீரை கூட்டு இன்னும் அவங்ககிட்ட சங்கரா மீன், அதுக்கப்புறம் சங்கரா வறுத்துட்டு இருக்காங்க. வஞ்சரம் ஃபிஷ் இருக்கு கைஸ் அவங்ககிட்ட. ஸோ இப்போ கடம்பா தொகை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னப்பா நீ போலீஸை பார்த்து பயந்தான். ஏய் திருடன் தான் போலீஸை பார்த்து பயப்படுவான். ஏய் அதே என்ன கட் பண்ற, கட் பண்ணாதடா கையறா, அது ஓட்டுடா. திருடன் தான் போலீஸை பார்த்து பயப்படுவா, நீ ஏன் பயப்படுற? உண்மையை சொல்லு, என்ன பண்ற, என்ன நடக்குது, உண்மையை சொல்லிடு. ஏன்னா போலீஸை பார்த்தாலும் பயப்படுறாங்க. டக்குனு கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போலான்றான், ஏன் தெரியல. பாவம் நிறைய பேர் கூட்டம் வருது. நம்ம வேற ஒரு டேபிளை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். ஏன்னா சாப்பாடுன்ற நேரத்தில் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
கடம்பா தொக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடம்பா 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 லைட்டாக ஓவர் குக்குன்னு நினைக்கிறேன். எஸ், இல்லை கடிச்சு பார்த்தா தான் தெரியும். டேய் போலீஸ்ரா, டேய் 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 போலீஸ்ரா, போலீஸ்ரா டேய். அப்படியே கடம்பாவோட எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். மசாலா சூப்பர். எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு பயங்கரமாக கொடுத்துருப்பாங்கன்னு. நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டா ரெஸ்டாரண்ட்ல கூட இந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. இப்போ நம்ம பட்டினப்பாக்கம் அந்த இதில் கூட எறா ஃப்ரை மாதிரி தான் பண்ணி தராங்க. பட் இது தொக்கு, அதுதான் பக்காவாக இருக்கு. அவங்களும் நான் அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்குறப்ப என்னடா எல்லா பக்கமும் எரியுது, கண்ணில் கிண்ணில் வச்சிட போகிறேன். நான் அவங்ககிட்ட கேட்குறப்ப எறா ஃப்ரை ஸ்குவிட் ஃப்ரை இருக்குன்னு சொன்னாங்க. நான் கூட ஃப்ரை மாதிரி இருக்கும்னு நினச்சேன். It's not a fry, எடுத்துவாங்க. It's not a fry, it's a பக்கா தொக்கு. சேர் எடுத்துகிட்டு போகிறாங்க, சீக்கிரம் முடிப்போம். பயங்கரமாக இருக்கு. இதில் நல்லா லைட்டாக அந்த ஒரு ஸ்மோக்கி டச்சு நல்லா வதக்கியிருக்காங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். அந்த அளவுக்கு நல்லா பண்ணிருக்கீங்க. என் காது என் தலையெல்லாம் அப்படியே இப்போ அப்படியே ஒரு சூடாக இருக்குது. தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்ல ஒரு சூடாக இருக்குது. ஸோ இதில் அப்படியே ரசத்தை ஊற்றி அடிச்சோன்னு வைங்களேன், அவ்வளோதான். ரசம் ரசத்தை ஏன்னா நிறையா பேர் ரசம் ஊற்றி பெரட்டிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் மோஸ்ட்டாக ரசத்தை இந்த மாதிரி காரமாக இருக்கிறப்ப ரசம் யூஸ் பண்ணவே மாட்டேன். பட் இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரசம் அப்படியே எறாவை எப்படி விட முடியும்? எறாவும் நல்லா இருக்கும் ரசத்துக்கு. மீன் எப்படி விட முடியும் விட முடியும்? மீனோட அந்த மசாலாவோட இருக்க மீன். கீரை வைக்கலையா அப்புறம்னு கேட்காதீங்க, டென்ஷன் ஆகிடுவேன். பங்கோண்டா டேய், ரசம் டாப்பு. ரெண்டு எறா தொக்கு, கடம்பா தொக்கு, நீங்கள் எது ஒன்று வாங்கினாலும் லைட்டாக ரசத்துக்காக வச்சிருங்க, சேவ் பண்ணி வைங்க. டாப் நாச் எறா தொக்கு கூட அந்த ரசத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ யா, சாப்பிட்டு வரேன் சாப்பிட்டு வரேன். இது ஒரு பெயின்ஃபுல் ப்ளஷர் கைஸ். டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு நீ கேட்கலாம். அந்த காரத்தோட உங்க நாக்கு நடனம் ஆடிட்டு இருக்கும், அந்த ஒரு அதோட சேர்ந்த டேஸ்டாகவும் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அது ஒரு பெயின், அந்த காரமாக இருக்கிறது அது கூட சேர்ந்து இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து ப்ளஷரு. So painful pleasure.
ஸோ கைஸ், சாப்பிட்டு வெளியே இறங்கிட்டு இருக்கேன். ஆஹா, நல்லா மழை பெய்கிற மாதிரி இருக்கு. ஸோ கைஸ், சாப்பிட்டு கீழே இறங்கிட்டேன். பா, செம்ம ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக அவங்களோட அந்த தொக்கு, மீன் குழம்பு, சாம்பார், கூட்டு, ரசம் ரசம் டாப் நாச், அது எல்லாமே சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் எது பிர- ரொம்ப உனக்கு பிடிச்சதுன்னா சாம்பார் முத கொண்டு நல்லா இருந்தது கைஸ். சாம்பார் முத கொண்டு அந்த சாம்பாருக்கும் கீரை கூட்டும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. ப்ரான் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸ்குவிட் மட்டும்தான், அந்த ஸ்குவிட் மட்டும்தான் லைட்டாக ஓவர் குக். ஆனாலும் அந்த மசாலா சார்பு அந்த ரசம் கூட வச்சு சாப்பிட்றப்ப நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டேன். என்ன, எப்பயுமே நான் மீன் குழம்பு சாப்பிட்டா உன்னை கூட வச்சுக்காம சாப்பிடவே மாட்டேன். ஆம்லேட்டு ஆம்லேட்லாம் கிடையாது இங்கே வந்துட்டு. ஆம்லேட் ஆஃப் பாயிலாம் கேட்கக்கூடாது. ஆனால் நல்ல மீல்ஸ் எதிர்பார்த்து வரலாம். கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு எயிட்டி ருபீஸ் மீல்ஸுக்கு எயிட்டி ருபீஸ்க்கு நான் ஒர்த்தாக கொடுக்குறாங்களா அப்படின்னு அதை பார்த்து அட்ராக்ட் ஆகி தான் வந்தேன். அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறாங்க. நல்லா இருந்தது. என்னடா ஏதோ சொல்ல வந்தியே?
மீன் கடை அது ஃபர்ஸ்ட் யோசிச்சேன் இங்க.
மீன் கடையா? ஆமாம், சீ ஃபுட் கோர்ட்னு போட்டிருக்கேன் கைஸ். நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மளோட கவர்மெண்ட்டு இதுவே போட்டிருக்கோம். நம்ம ஆல்ரெடி மெரினாலெல்லாம் சாப்பிட்ருப்போம்ல, அந்த கவர்மெண்ட் அந்த வேனில் போய் நிறையா ரிவ்யூ பண்ணியிருப்போம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க பாருங்கள். நான் சொன்ன ஆஃபீஸ் இதுதான். உங்களுக்கு தலைகீழ தெரியும், நீங்களும் தலைகீழ ஃபோனை வச்சு பாருங்கள். ஸோ வந்ததில் ஒரு பர்ஃபெக்ட், ஒரு ஒரு ஹோல்சம், ஒரு கம்ப்ளீட்டான மீல்ஸ் கைஸ். ஒரு சாட்டிஸ்ஃபைடான மீல்ஸ். எஸ், கரெக்டான வேர்டு இதுதான். ஒரு சாட்டிஸ்ஃபைடான மீல். ரொம்ப நாள் கழிச்சுட்டு ஆ ஊ ஆ தலைவரே அப்படின்னு சொல்லி சாப்பிட்ட மீல்ஸு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களோட எறா தொக்கு, மீன் குழம்பு, ரசம், இது மூணும் டாப்பு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா, இங்கே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Hope you guys enjoy the video. See you in another great video. Thanks for watching. Tata, bye.